ஹேமா கமிட்டி மலையாளம்.
எனக்கு தெரியாதுங்க அதை பற்றி. அது
சார், நல்ல விஷயத்துக்கு வந்திருக்கோம், நல்ல விஷயத்த பேசுவோம்.
இது நியாயமாக நடவடிக்கை எடுக்கணும், பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீதி கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கணும். இவங்க யாருமே மைக்கை பார்த்தாலே தெரிச்சு ஓடுறாங்க. விஷால் பாதிக்கப்பட்ட யாராவது அப்படி நடந்துச்சுன்னா செருப்பால் அடிங்கனாரு. உடனே ஸ்ரீரெட்டி என்கிட்ட 25 ஜோடி செருப்பு இருக்குன்னு சொல்லி அவங்க போடுறாங்க. அப்படிங்கும் போது நம்ம முன்னாடி ஏதாவது செஞ்ச தவறுகளை யார் இப்போ எடுத்துட்டுருவாங்க, நீ யோகியமான்னு கேட்டுருவாங்களோ?
நான் பேர் சொல்ல முடியாது. படுத்துக்கிட்டு துப்புனா என் மூஞ்சில தான் விழும். நீங்க யாராவது என்ன கேள்வி கேட்பது நீங்க எந்த பத்திரிக்கைன்னு எனக்கு சொல்லுங்க.
பத்திரிகையாளர் சந்திப்புனா எல்லா பத்திரிகை, சின்ன பத்திரிகையாக இருக்கட்டும், பெரிய பத்திரிகையாக இருக்கட்டும், மெயின் ஸ்ட்ரீமாக இருக்கட்டும், யூடியூப்பாக இருக்கட்டும், எல்லாம் வரதான் செய்வாங்க. இது வந்து நீ இந்த பத்திரிகைக்கு பேசுவேன், இந்த பத்திரிகைக்கு பேச மாட்டேன்னு சொல்கிறது அது எந்த விதத்தில் நியாயம்? மலையாள இண்டஸ்ட்ரியில் இந்த மாதிரி கேரவேனில் கேமரா வச்சிருப்பாங்க, அது அங்கே இருக்கக்கூடிய நடிகர்கள் உட்காந்து பார்ப்பாங்க, அதை ஷேர் பண்ணிக்கிடுவாங்க அப்படின்னு எரியிற தீயில 1 லிட்டர் எண்ணெய் ஊற்றுற மாதிரி பத்திக்கு வச்ச அந்த விஷயம் கேரளா ஃபுல்லாக. மோகன்லால் வந்து இந்த விஷயமா என்கிட்ட பேசினாரு, இந்த மாதிரி எந்த கேரவேனில் நீங்கள் பார்த்தீங்கன்னு.
ம்.
சேட்டா உங்கள் கேரவன் இல்லை, உங்களை பற்றி நான் சொல்லலை, ஒரு விஷயத்தை ஓப்பன் பண்ணிட்டீங்க, தைரியமாக போய் ஃபோர்ஸ் பண்ணுங்க.
ம்.
அரசியலுக்கு வரணும்னு ஆசைப்படக்கூடியவர்கள் அவங்க சார்ந்த இண்டஸ்ட்ரியிலே ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு, பேசுங்கப்பான்றாங்க. அவங்க யார் சொல்றாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும், விஜயே சொல்றாங்க.
ம். vaagaitamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு சுபேர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஹேமா கமிட்டி அறிக்கை குறித்து தமிழ் துறையில் இருக்கக்கூடிய நடிகர்கள் கிட்ட கேட்குறப்போ, இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களாக இருக்கட்டும், ஜீவா அவர்கள், கார்த்தி அவர்கள், இவங்க கிட்டலாம் கேட்குறப்போ ஹேமா கமிட்டியை பற்றி எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. தெரியாது அப்படிங்கிற பதிலை வந்து எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, அவங்க பேசணும். அதாவது இப்போ ஒரு அரசியல்வாதிட்ட, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிட்ட யூபிலேயோ மத்திய பிரதேசத்துலேயோ எங்கேயோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு கேட்டால் அது கருத்து சொல்லுவாங்க.
ம்.
இப்போ நடிகர் சங்கமே தென்னிந்திய நடிகர் சங்கம் தான் அதுக்குரிய பேரே. அப்படிங்கும் போது எல்லாத்தையும் சேர்ந்தது தான் ஒரு அமைப்பு. முன்னாக இருந்தது, இப்போ தனித்தனியாக அமைப்பாக நடத்திட்டு இருக்காங்க. இப்போ இங்கே இருக்க தமிழில் இருக்கக்கூடிய நிறையா நடிகர்கள் மலையாளத்தில் நடிக்கிறாங்க, மலையாளத்தில் இருக்கக்கூடிய நடிகர்கள் தமிழ் நடிக்கிறாங்க, இவங்களோட கூட படித்து கூட நடித்த நடிகர்களாக கூட இருப்பாங்க. அப்படிங்கும் போது இது சம்மந்தமாக வந்து இந்த மாதிரி ஒரு அநீதி இழைத்திருக்குன்னு ஒரு பெண்கள் வந்து அங்கே போர்க்கொடி தூக்கியிருக்கிறாங்க, ஒரு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கே ஒரு பெரிய ஒரு இஷ்யூ பக்கத்து மாநிலத்தில் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்படிங்கும் போது இது நியாயமாக நடவடிக்கை எடுக்கணும், பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீதி கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கணும். இவங்க யாருமே மைக்கை பார்த்தாலே தெரிச்சு ஓடுறாங்க, ஆளாளுக்கு ஒரு பக்கம்.
ம்.
இதை பேசவே கூடாதுன்னு நினைக்கிறாங்க. பேசவே கூடாதுன்னு நினைக்கிறதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று வந்து இது நம்ம பேசி அது வந்து வேற ஒரு கான்ட்ரவர்சி ஆயிடக்கூடாது அப்படி.
ம்.
இல்லை, கான்ட்ரவர்சி ஆகிறதுக்கு ஒன்றும் ஒரு விஷயம் கிடையாது. பாதிக்கப்பட்டிருக்கோம்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்க, நீங்கள் பாதிக்கப்பட்டவங்க பக்கம் நிற்கிறது தானே நியாயம்.
ம்.
அது வந்து அது ஒரு காரணம். ரெண்டாவது, இவர்கள் முன்னாடி ஏதேனும் தவறுகள் செய்தது அந்த தப்பை திருப்பி வந்து, ஏன்னா விஷாலுக்கு நடந்துச்சு. விஷால் பாதிக்கப்பட்ட யாராவது அப்படி நடந்துச்சுன்னா செருப்பால் அடிங்கனாரு.
ம்.
உடனே ஸ்ரீரெட்டி என்கிட்ட 25 ஜோடி செருப்பு இருக்குன்னு சொல்லி அவங்க போடுறாங்க.
ஸ்ரீரெட்டியோ?
அப்படிங்கும்போது நம்ம முன்னாடி ஏதாவது செஞ்ச தவறுகளை யார் இப்போ எடுத்துட்டுருவாங்க, நீங்கள் யோகியமான்னு கேட்டுருவாங்களோ அப்படிங்கிற விஷயத்துக்காகவும் அவங்க மறைக்கலாம்.
ம்.
இல்லை நம்ம ஏதாவது சொல்லி அது புதுசாக கான்ட்ரவர்சி ஆகிடலாமோ அப்படிங்கிற விஷயத்துக்கும் மறைக்கலாம். இந்த ரெண்டு விஷயத்துக்காக வந்து அவங்க ஓடி போகிறாங்க.
ம்.
இவன் மறைஞ்சிக்கிறாங்க, இதை பேச மாட்டேங்கிறாங்க, இதை கேட்டாலே கோவப்படுறாங்க, எரிச்சல் ஆகிறாங்க. அப்படிங்கும்போது இதெல்லாம் வந்து ஒரே இண்டஸ்ட்ரியில் பக்கத்தில் இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரியில் ஒரு பெரிய டிசாஸ்டர் மாதிரி இது நடந்துகிட்டு இருக்கு இன்றைக்கி.
ம்.
எல்லாமே எல்லா மெயின் ஸ்ட்ரீமாக இருக்கட்டும், முக்கியமான இடத்துல எல்லாம் அதான் இப்போ கேரளாவில் ஒரு பிரச்சனையாக போயிட்டுருக்கு. அப்படிங்கும்போது இதை வந்து அவங்க பேசணும், அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணணும்ல. அவங்க ஒன்று நீங்கள் பாதிக்கப்பட்டவங்க ஒரு பக்கத்தில் நில்லுங்க, இல்லை நடுநிலையாக நில்லுங்க, இல்லை விசாரணை நடக்கட்டும், விசாரணை முடிஞ்சப்பறம் நாங்கள் பேசுகிறோம்னு சொல்லுங்கள்.
ம்.
எதுவுமே சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்கிறது ஒரு நியாயமாக இருக்குது. அது நியாயமில்லாத ஒரு விஷயமா தான் இருக்குது.
ராதிகா அவர்கள் வந்து ரீசெண்டாக இந்த விஷயம் குறித்து ஒரு இன்டர்வியூ வந்து சொல்லி கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து ஏற்கனவே மலையாள இண்டஸ்ட்ரியில் வந்து படம் நடிக்கிறப்போ கேரவானில் கேமரா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது குறித்து இப்போ போலீஸ் வந்து அவங்க கிட்ட இன்வெஸ்டிகேட் பண்ணாங்க அப்படின்னு தான் செய்திகள்லாம் வந்துச்சு. அவங்க என்கிட்ட இன்வெஸ்டிகேட் பண்ணல, ஏன்னா நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, கிளாரிட்டி தான், கிளாரிட்டிக்காக என்கிட்ட கேட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, கிளாரிஃபிகேஷனுக்கும் இன்வெஸ்டிகேஷனுக்கும் பெருசாக வித்தியாசம்லாம் கிடையாது. அது விளக்கம், இது விசாரணை.
ம். ம்.
இதுதானே விளக்கத்துக்கும் விசாரணைக்கும் அப்படிங்கிறது வந்து போலீஸ் தரப்புல இருந்து எல்லாம் ஒன்றா தான் பார்ப்பாங்க.
ம்.
நீங்கள் விளக்கமும் விசாரணையும் வந்து வெளியில் வேணால் இருக்கலாம். போலீஸ் தரப்பில் வந்து விளக்கமாக இருக்கட்டும், விசாரணையாக இருக்கட்டும், எல்லாத்தையும் ஒரே கண்ணோட்டத்தில் தான் போலீஸ் தரப்பு பார்ப்பாங்க. அப்போ ஒரு இண்டஸ்ட்ரியில் ஒரு மிகப்பெரிய ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க. மலையாள இண்டஸ்ட்ரியில் இந்த மாதிரி கேரவேனில் கேமரா வச்சுருப்பாங்க, அது அங்கே இருக்கக்கூடிய நடிகர்கள் உட்காந்து பார்ப்பாங்க, அதை ஷேர் பண்ணிக்கிடுவாங்க அப்படின்னே மேலும் எரியிற தீயில 1 லிட்டர் எண்ணெயை ஊற்றுற மாதிரி பற்றிக்கிச்சு அந்த விஷயம் கேரளா ஃபுல்லாக பற்றிக்கிட்டோடனே அது இப்போ இந்த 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 கேரளாவில் நடக்கக்கூடிய எல்லா வழக்குகளும் போலீஸுக்கும் கோர்ட்டுக்கும் போயிடுச்சு.
ம். ம்.
இப்போ நடிகர் சங்கமோ அந்த அரசாங்கமோ விசாரிக்கல, இப்போ நேரடியாக வழக்கு வந்து கோர்ட்டுக்கு போயிடுச்சு. அந்த விசாரணை வந்து போலீஸ் விசாரிக்கிறாங்க.
ம்.
அப்படிங்கும்போது லீகலாக மாறிடுச்சு. இது வந்து லீகல் கேஸாக மாறி இது வந்து இப்போ அந்த மாதிரியான விசாரணை போயிட்டுருக்கு. இப்போ வர செப்டம்பர் மாதம் கடைசிக்குள்ளே ஹேமா கமிட்டி கொடுத்த அந்த 300 பக்கங்களையும், 300 பக்கம் ஏற்கனவே அவங்க 50 பக்கத்தை ஹைட் பண்ணி வச்சுருக்காங்க, 300 பக்கத்தையும் கோர்ட்டில் கொண்டு வந்து கொடுங்கன்ட்டாங்க.
ம். ம். ம்.
கோர்ட்டை வந்து என்னட்ட கொடுங்க, நான் இதை பார்த்துட்டு நாங்கள் எங்களுடைய வழிகாட்டின் பிரகாரம் இந்த இன்வெஸ்டிகேஷன் நடக்கணும் அப்படின்ட்டாங்க. அப்போ இந்த கேஸ் வந்து கோர்ட்டுக்கு போயிடுச்சு, போலீஸ் டேக் ஓவர் பண்ணிடுச்சு.
ம்.
அப்போ ஒரு விஷயத்தை ஒரு நடிகை, எக்ஸ்டாப்ளிஷான நடிகை, 40-45 வருஷம் நடிச்சிட்டு இருக்க நடிகை ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க அப்படின்னா அப்போ இவங்களுக்கு என்ன தெரியும், இவங்கள்ட்ட ஏதாவது விஷயம் தெரிஞ்சிருக்கணும்ல.
ம்.
அப்படிங்கும் போது தான் போலீஸ், கேரளா போலீஸ் அவங்கள்ட்ட ஃபோனில் பேசியிருக்காங்க.
ம்.
நீங்கள் ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்கீங்க, அது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் சொல்லியிருக்கீங்க, அது பெருசாக பரவலாக போயிட்டுருக்கு, கேரளா ஃபுல்லாகவே அது பெரிய பரபரப்பாக போயிட்டுருக்கு. நீங்கள் யாரை சொன்னீங்க, எந்த படப்பிடிப்பில் பார்த்தீங்க, யார் யார் கையில் அந்த ஃபோன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக விசாரிச்சிருக்காங்க.
ம்.
அதாவது விசாரணை தான், ஏறக்குறைய அது கிளாரிஃபிகேஷன்றாங்க, அவங்க வந்து என்கொயரின்றாங்க.
ம்.
அது எப்படி சொன்னாலும் போலீஸ் நம்மளிடம் பேசினாலே அது விசாரணை தான்.
ம்.
அதுவும் ஒரு வழக்கு சம்மந்தமாக பேசினாங்கன்னா அதுக்கு பேர் விசாரணை தான் வரும்.
ம்.
அந்த மாதிரி இவங்கள்ட்ட ஃபோனில் கேட்டிருக்காங்க, இவங்க சில விளக்கங்கள் கொடுத்துருக்குறாங்க. அதை தொடர்ந்து தான் ஆவேசமான ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு. அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு பார்த்தா பயங்கர கோபத்தோட ஒரு அக்ரெசிவாக எல்லாரையும் வந்து டாமினேட் பண்ணுற மாதிரி அவங்க பேசியிருக்காங்க.
ம்.
அதில் சில வார்த்தைகள்லாம் பேசிட்டாங்க. ஒவ்வொரு ஆளும் வந்து நீங்கள் எந்த பத்திரிகைன்னு கேட்டு அப்புறம் தான் ஆன்சர் பண்ணுவேன்.
இல்ல, அவங்களுக்கு அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி
இல்லை, அது தெரிஞ்சுக்கணுங்கிற காரணத்தை காட்டிலும் நீங்கள் குறிப்பிட்ட பத்திரிகையை மட்டும் கூப்பிடுங்கன்றேன்.
ம்.
பத்திரிகையாளர் சந்திப்புனா எல்லா பத்திரிகை, சின்ன பத்திரிகையாக இருக்கட்டும், பெரிய பத்திரிகையாக இருக்கட்டும், மெயின் ஸ்ட்ரீமாக இருக்கட்டும், யூடியூப்பாக இருக்கட்டும், எல்லாம் வரதான் செய்வாங்க. பத்திரிகையாளருக்கு நீங்கள் அழைப்பு கொடுத்தீங்கன்னா அவங்க எல்லாரும் வரதான் செய்வாங்க.
ம்.
இன்றைக்கி பெரிய பெரிய சேட்டலைட்டில் போடுற செய்திகள் கூட லேட்டாக தான் போய் சேரும்.
ம்.
ஆன் ஸ்பாட்டில் யூடியூப் சேனலுக்காரன் அங்கேருந்து அடிப்பாங்க, அவங்க தமிழ்லைன் போட்டு அது பரபரப்பாக போகும் அந்த செய்தி, கட் பண்ணி ஷார்ட்ஸாக போடுவாங்க. அப்போ நீங்கள் வந்து இது குறிப்பிட்ட பத்திரிகைகளுக்கு மட்டும்தான் அழைப்பு அப்படின்னு கொடுங்க. இல்லையா உங்கள் விளக்கத்தை வீடியோவாக போட்டு நீங்கள் உங்கள் இதில் கொடுத்துருங்க. இது வந்து நீங்கள் இந்த பத்திரிகைக்கு பேசுவேன், இந்த பத்திரிகைக்கு பேச மாட்டேன்னு சொல்கிறது அது எந்த விதத்தில் நியாயம்?
ம்.
அது ஒரு தீண்டாமை இல்லையா?
ம்.
இது ஒரு தீண்டாமை. நான் ஒரு சின்ன பத்திரிக்கைன்னா நீ உனக்கு உன்கிட்ட பேச மாட்டேன், உனக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன், நீ இந்த பத்திரிக்கை அப்படின்னு கேட்கலாமா? நீங்கள் பத்திரிகையை பேரை ஏன் கேட்குறதே அது ஒரு ஒரு வந்து உன்னுடைய இது உன்னுடைய அடையாளத்தை கேட்குற மாதிரி.
ம்.
நீங்கள் பத்திரிகையாளர் சந்திப்புக்கு கூப்பிட்டீங்க, வந்துட்டாங்க. ஒன்றும் என்ன செஞ்சுருக்கணும், நீங்கள் என்ட்ரன்ஸ்லேயே எந்த பத்திரிக்கைப்பா உன் ஐடி கார்டை கொடு வாங்கி பார்த்துருக்கணும். இல்லாட்டி குறிப்பிட்ட பத்திரிகைக்கு மட்டும் நீங்கள் அழைப்பு கொடுத்துருக்கணும்.
ம்.
எல்லாத்தையும் வர சொல்லிவிட்டு உன் பத்திரிக்கை அந்த இடத்துல அவன் சின்ன பத்திரிக்கையாக இருப்பான், யூடியூப் சேனலாக இருக்கும், இல்லை வந்து ஒரு இப்போ தான் அப்கமிங் வரக்கூடியதாக இருக்கும். அப்போ அதை சொல்கிறதுக்கு தயங்குவாங்கல்ல. இப்போ அதையே வந்து அவங்க செஞ்சுருக்கணும். அதை வந்து அவங்க பேரை கேட்டு எந்தெந்த பத்திரிகைன்னு கேட்டு கேட்டு அவங்க பேசினாங்க, ரொம்ப ஆக்ரோஷமாக பேசினாங்க. மோகன்லால் வந்து இது விஷயமா என்கிட்ட பேசினார், இந்த மாதிரி எந்த கேரவனில் நீங்கள் பார்த்தீங்கன்னு.
ம்.
சேட்டா உங்கள் கேரவன் இல்லை, உங்களை பற்றி நான் சொல்லலை. என்ன இவங்க வந்து நீங்கள் ஒரு விஷயத்தை இறங்கிட்டீங்க, ஒரு விஷயத்தை ஓப்பன் பண்ணிட்டீங்க, தைரியமாக போய் ஃபோர்ஸ் பண்ணுங்கள்.
ம். அவங்க சொல்றாங்கல்ல சார், அந்த மாதிரி நீங்க நேம் ரிவீல் பண்றதுல தான் எல்லாரும் இருக்கீங்க. ஆனா சொல்யூஷன் என்ன, இந்த ப்ராப்ளம்க்கு என்ன சொல்யூஷன் அப்படிங்கிறதுல யாருமே இதுல ஆர்வம் காட்டல அப்படின்ற மாதிரி ஒரு அவங்க அதுல ஒரு
நேமை ரிவீல் பண்ணுன்னா இவர் வெளியில் நம்ம மானசீக நடிகனாக இருப்பான், அவரை நம்ம இதுவரைக்கும் கொண்டாடிக்கிட்டு இருப்போம். நம்ம கொண்டாடக்கூடிய, நம்ம ரசிக்கக்கூடிய மானசீக ரசிகர், நம்ம மானசீக நடிகர் வந்து இந்த மாதிரி தவறான ஆளா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறக்கூடிய ஆசை எல்லா ரசிகனுக்கும் இருக்கும்ல.
ம்.
நான் ஒருத்தன் தலைவனாக கொண்டாடிக்கிட்டு இருக்கேன், என் தலைவன் இந்த மாதிரி தவறு பண்ணியிருப்பானா, அவன் இந்த மாதிரியான ஆளா, நாளையிலேருந்து இவன் படத்தையே பார்க்கக்கூடாது, இவன் மேலே இவனை வந்து ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிற ஆர்வம் இருக்குல்ல.
ம். ம்.
அதனால அந்த ரசிகர்கள் எல்லா ரசிகருக்கும் ஒரு ஆர்வம், அந்த நடிகராக இருப்பாரோ, இந்த நம்மளுடைய நடிகர் இருப்பாரோ அப்படிங்கிற அந்த ஆர்வத்தில் அவங்க கேட்குறாங்க.
ம்.
அதில் தவறு என்ன இருக்குது? பணம் கொடுத்து பணம் பார்க்குறான், அவனை ஃபாலோ பண்ணுறான், அவனோட ஃபோட்டோ டிபியாக வச்சுருக்கிறான், அவனுடைய இதாக கொண்டாடுறான்.
ம்.
அப்படிங்கும்போது நம்மளுடைய ஆள் அதில் இருக்கா, அந்த பேர் இருக்கா அப்படின்னு ஒரு அந்த கியூரியாசிட்டி இருக்கு இல்லையா, அது அவனுக்கு அந்த ஆர்வம் இருக்குல்ல.
ஆனா இது மொத்த இண்டஸ்ட்ரியுமே கொலாப்ஸ் ஆயிரும் இந்த மாதிரி நேம்ஸ் எல்லாம் ரிவீல் பண்ணா அப்படின்ற மாதிரி.
அப்போ நேம ரிவ்யூ பண்ணலன்னா நீங்கள் வந்து ஜென்ரலாக வந்து நீங்கள் யாருன்றதை இதில் போய் கொடுங்க, கமிட்டியில் போலீஸில் கொடுங்க.
ம். சார், இப்போ தமிழ் இண்டஸ்ட்ரியை கம்பேர் மலையாள இண்டஸ்ட்ரியை கம்பேர் பண்ணுறப்போ தமிழ் இண்டஸ்ட்ரி வந்து அவ்வளோ மோசம் இல்லை. லைக் என்ன சொல்கிறாங்கன்னா, சில டைம் ஆர்கனைஸ்டாக இருக்கும், சில டைம் ஆர்கனைஸ்ட் இல்லாமல் இருக்குமே தவிர அங்கே கம்பேர் பண்ணுற அளவுக்கு இங்கே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அதான் நானும் ஆரம்பத்தில் சொன்னேன். ஒரு காலத்தில் தமிழ் இண்டஸ்ட்ரியிலேயே அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்துச்சு. அன்னைக்கு அவங்களுடைய மனக்குமுறல்களை சொல்கிற பிளாட்ஃபார்ம் கிடையாது. இன்றைக்கி சோசியல் மீடியா இருக்குது.
ம்.
இன்றைக்கி பெண்கள் வந்து அசிஸ்டன்ட் டேரக்டராக இருக்காங்க, கேமரா சைடில் இருக்காங்க, எடிட்டிங் சைடில் இருக்காங்க, டெக்னிக்கலாக இருக்காங்க, காஸ்டியூமராக இருக்காங்க, டிசைனராக இருக்காங்க, ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டில் எல்லா தளத்துலையும் பெண்கள் இன்றைக்கி வேலை செய்கிறாங்க சினிமாவில்.
ம்.
அப்படிங்கும்போது ஆண் பெண்ணுங்கிற பேதமும் கிடையாது. இன்றைக்கி ஓரளவுக்கு தமிழில் படித்த ஆட்கள் ஃபுல்லாகவே எல்லாமே படித்த ஆட்கள் தான் உள்ளே வர்றாங்க. எல்லாமே கொஞ்சம் மெச்சூர்டாக இருக்காங்க. ஒருத்தன் பார்த்தாலே கெஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி பெண்கள் ரொம்ப உள்ள தெளிவாக வர்றாங்க.
ம்.
அப்படிங்கும்போது இப்போ இந்த கடைசியில் ஒரு 10 வருட காலத்தில் ஒரு பெருசாக வந்து பாதிப்புகள் இல்லை.
ம்.
அங்கே ஒன்று இங்கே ஒன்று ரொம்ப ரேராக நடந்தால் கூட பெரும்பாலும் அந்த மாதிரியான பிரச்சனைகள் தமிழ் சினிமாவில் கிடையாது. அதை தான் அவங்களும் சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் முதல்ல வேறு மாதிரி சொன்னாங்க, இப்போ வேறு மாதிரி சொல்கிறாங்க. இப்போ வந்து அந்த மாதிரி தமிழ் சினிமாவில் இல்லை.
கம்பேர் பண்ணுறச்சுல கம்மி அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க.
கம்பேர் பண்ணுறப்ப கம்மி தான்.
சார், இப்போ நீங்கள் சொல்லும்போது சொல்லியிருந்தீங்க, இந்த மாதிரி போலீஸ் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியதானே அப்படின்னு சொல்லி. அவங்க வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி கல்கட்டாவில் நடந்த அந்த ரேப் இஷ்யூ வந்து மோடி அவர்கள் வந்து அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு சீக்கிரமாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னது வந்து எங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைங்காக இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே டைமில் இதை நிர்பயா கேஸ் எடுக்கிறதுக்கு 8 இயர்ஸ் ஆயிருக்கு. இப்போ இந்த ஹேமா கமிட்டிக்கே அவ்வளோ சீக்கிரமாக நடவடிக்கை எடுப்பாங்களான்னு கூட தெரியல, எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரெண்டு விஷயமா சொல்கிறாங்க.
இல்லை, அவங்க ஒரு கட்சியினுடைய ஆதரவாளராக இருக்காங்க. ஒரு கட்சியில் தேர்தல் வேலை நின்று வேட்பாளர் நின்னாங்க. அப்படிங்கும்போது அவங்க ஒரு சார அரசியல் தான் பேசுவாங்க. அவங்க மற்ற பொதுவாக அங்கே நடக்கக்கூடியது கம்யூனிஸ்ட் அரசியல்.
ம்.
இவங்க பேசுகிறது, இவங்க இருக்கிறது பாஜக.
ம்.
இதுலேயே தெரிஞ்சிடும் அவங்க எப்படி பேசுவாங்க அப்படின்னு. இதுக்குள்ளேயும் ஒரு அரசியல் இருக்க தான் செய்யுது.
சார், அரசியல்ங்கிறத தாண்டி இவங்க ஒரு நடிகையா இருந்து பார்க்கும்போது
நடிகையாக இருக்கட்டும், நடிகையாக இருக்குன்னு குரல் கொடுக்குறாங்க, அது நல்ல விஷயம், போராடுறாங்க, களத்தில் இறங்கி போங்க, பாதிக்கப்பட்டவங்களோட போராடுங்க.
ம்.
அந்த நிறையா விஷயங்கள் அந்த இன்டர்வியூவில் பேசியிருக்கிறாங்க. சில பேர் யூடியூப்பில் வந்து அவர் தப்பு தப்பாக தமிழ்லைன் வைக்கிறாங்க, சிலர் தப்பு தப்பாக பேசுகிறாங்க. அதெல்லாம் அவங்க தனிப்பட்ட முறையில் அது சரியான விஷயந்தான். ஒருத்தவங்களை வந்து நீங்கள் தனிப்பட்ட முறையில் விமர்சிக்கிறது யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாது.
ம்.
நடிகைன்னா அவங்க என்ன வேணாலும் பேசுவீங்களா?
ம்.
அதெல்லாம் அவங்க கேட்குறது உரிமை இருக்குது, அவங்க ஃபுல் ரைட்ஸ் இருக்குது.
ம்.
ஆனால் இந்த விஷயத்தில் ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்கிறீங்க, ஒரு பெரும் குற்றச்சாட்டை சொல்கிறீங்க, அது நீங்கள் போலீஸ் வரைக்கும் போயிடுச்சா இல்லையா?
ம்.
அது கிளாரிஃபிகேஷனுக்காக தான் அந்த இன்டர்வியூ வச்சுருக்காங்க.
ம்.
அந்த இன்டர்வியூலேயும் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, நீ எந்த பத்திரிக்கை, நீ எந்த பத்திரிக்கை அப்படிங்க அந்த பத்திரிக்கையை அலோவ் பண்ணாதீங்கன்றாங்க.
ம். ம்.
நீங்கள் குறிப்பிட்ட ஒரு மெயின் ஸ்ட்ரீமில் ஒரு 4 பேர், மெயின்ஸ் ஒரு யூடியூப்ல 4 பேரை மட்டும் கூப்பிட்டுட்டு நீங்கள் மற்ற ஆளை அலோவ் பண்ணாதீங்க.
ம்.
எல்லாரையும் வந்து மொத்தமாக நிப்பாட்டிக்கிட்டு உங்கள் பத்திரிகை பேர் என்னன்னு கேட்டுட்டு பதில் பேசுறது அது வந்து ஒரு என்ன சார், அது நல்லாவா இருக்குது? இப்போ அது ஒரு கேள்வி இங்கே ரேண்டமாக கேட்குறீங்கன்னா அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. இந்த மாதிரி அன்றைக்கி ரொம்ப ஆக்ரோஷமாக இன்றைக்கி அவங்க பேசியிருக்காங்க. அதில் அவங்க பேசுகிறதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நடிகர்கள் இதுக்கு குரல் கொடுக்கணும்னு பேசுகிறாங்க.
பேசுறாங்க.
அது ரொம்ப நியாயமான விஷயம், வரவேற்கத்தக்க விஷயம். அதில் வந்து ஒரு சில விஷயத்தை கோட் பண்ணி பேசுகிறாங்க.
அரசியலுக்கு வரணும் அப்படின்ற மாதிரி.
அரசியலுக்கு வரணும்னு ஆசைப்படக்கூடியவர்கள் அவங்க சார்ந்த இண்டஸ்ட்ரியிலே ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு, பேசுங்கப்பான்றாங்க. அவங்க யார் சொல்கிறாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
விஜயே சொல்கிறாங்க, அரசியலுக்கு வரணும்னு ஆசைப்படுறாங்க, அரசியல் வந்திருக்கிறாங்க.
ம். கமல்ஹாசன் அவர்களும் அப்படி ஆசைப்பட்டு,
ஆமாம், ரெண்டு பேரையும் தான். சினிமாவிலிருந்து அரசியலுக்கு போன எல்லாருமே எடுத்துக்கலாம்.
ரஜினிகாந்த் அவர்களும்.
ஆமாம், அவர் அரசியலுக்கு போகல, அரசியலுக்கு வந்தவங்கள சொல்கிறாங்க.
ம்.
அரசியலுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க, அரசியலுக்கு வந்தவங்க, அவங்க சார்ந்த ஒரு துறையிலேயே ஒரு பெண்களுக்கு இந்த மாதிரியான ஒரு அநீதி நடந்திருக்கு, நீங்கள் பேசுங்க அப்படிங்கிறாங்க.
ம். ம். ம்.
எல்லா நடிகரும் பேசணுங்கிறாங்க. இப்போ இந்த நடிகர்லாம் பேசாமல் ஓடினாங்க இல்லையா, அவங்களையும் சொல்கிறாங்க இதை பேசணும் அப்படிங்கிறாங்க.
ம்.
அது நல்ல விஷயம்தான். எல்லாம் அதுக்கு பிறகு ஊடகங்களுக்கு ஒரு சில வேண்டுகோள் வைக்கிறாங்க, நீங்களும் பேசுங்க, நீங்கள் ஒரு ஃபோர்த்து பில்லர், நீங்கள் வந்து நீங்களும் வந்து ஊடகங்கள் தொடர்ந்து பேசிக்கிட்டு தான் இருக்குது.
பேசுங்க நீங்களும்.
ஊடகங்கள் இல்லைன்னா இந்த கேஸ் இவ்வளோ தூரம் வெளியே வந்திருக்காது.
ம்.
இப்போ நீங்கள் மலையாள சேனலாக இருக்கட்டும், மலையாள யூடியூப் சேனலாக இருக்கட்டும், மெயின் ஸ்ட்ரீமாக இருக்கட்டும், கடந்த ஒரு வாரமாக இதை தான் அவங்க ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்.
முழுக்க முழுக்க அவங்களுடைய ஃபோர்ஸ் இல்லாமல் தான் இந்த கேஸ் இவ்வளோ தூரம் வெளியில் வந்துச்சு. அப்போ ஊடகங்கள் ஆட்டோமேட்டிக்காக அவங்க பக்கம் தான் இருக்கிறாங்க. இப்போ அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, இந்த ஒட்டுமொத்த இந்த இன்டர்வியூவில் நடிகர்கள் குரல் கொடுக்கணும்.
சார், அது மட்டும் இல்லாமல் கேஸில் வந்து ஃபஸ்ட்டுலாம் வந்து மானிட்டர்லாம் யாரும் செக் பண்ண மாட்டாங்க. ஷூட்டு ஒரு சீன் எடுக்கிறாங்கன்னா மானிட்டர் செக் பண்ண மாட்டாங்க. இப்போ மானிட்டரெல்லாம் வந்து எல்லாரும் செக் பண்ணுறாங்க. அப்படியெல்லாம் எடுக்கிறப்போ அந்த டைமில் வந்து டைம் கன்சியூமிங் அதிகமாகி அந்த இடத்துல பட்ஜெட் அதிகமாகுது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் டேரக்டர் தான் சொல்லணும். ஸோ இதெல்லாம் தவிர்த்தாலே கொஞ்சம் பட்ஜெட் குறையும். அப்போது அங்கே இருக்கக்கூடிய கேரக்டர் ஆர்டிஸ்ட்டுக்கு கேரவன் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சில அறிவு.
இல்லை, இதெல்லாம் அவங்க இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய நியாயமான கோரிக்கைகள்.
ம்.
அதாவது முந்தியெல்லாம் வந்து எப்படின்னா எந்த டெக்னாலஜியும் கிடையாது. ஒரு படத்தை நீங்கள் ஊட்டிக்கு ஷூட்டிங் இந்த இங்கே இருக்க ஷூட்டிங் போயிட்டாங்கன்னா 20 நாள் முடிச்சுட்டு வந்த பிறகு தான் அந்த படத்தை இங்கே அந்த ஃபிலிம் ரோலில் என்ன இருக்குன்னு பார்க்க முடியும்.
பார்க்க முடியும் அப்படின்னு.
அதை எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து ப்ராசஸ் பண்ணி அதை பிரிண்ட் போட்டு தான் பார்ப்பாங்க. அதுக்கு பிறகு தான் என்ன இருக்குது, படமே வந்திருக்கா இல்லையாங்கிறது அப்போ தான் தெரியும். இன்றைக்கி மானிட்டர் வந்துச்சு. ஆனால் அந்த படங்களை எத்தனை நாள் எடுத்தாங்க? 28 நாள் 30 நாளில் அந்த படத்தை முடிச்சிடறாங்க.
ம்.
இன்றைக்கி மானிட்டர் வந்துருச்சு, ஸ்பாட் எடிட்டிங் வந்துருச்சு, ஸ்பாட் டப்பிங் வந்துருச்சு.
ம்.
1க்கு 2-3 கேமரா யூஸ் பண்ணுறாங்க ஒரே ஸ்பாட்டில், 2-3 ஜென்ரேட்டர் வச்சுருக்காங்க. ஒட்டுமொத்த சினிமா ஷூட்டிங்கும் 150 பேர் நின்றுட்டு இருக்காங்க. ஆனால் இன்றைக்கி என்ன ஆகுது? ஷூட்டிங் டேஸு 150 நாள், 200 நாள், 300 நாள் வரைக்கும்லாம் தமிழ் சினிமாவில் படம் எடுக்கிறானுங்க. 300 நாள் ஒரு டேரக்டர் படம் எடுத்துகிட்டு இருக்காரு.
ம்.
300 டேஸ், ஒரு வருஷம் ஒரு படம் எடுத்துகிட்டு இருக்காரு. ஒரு நாள் ஷூட்டிங் ஸ்பாட்டோட எக்ஸ்பென்சஸ் என்ன, என்ன நடக்கும், தயாரிப்பாளர் எப்படி தாங்குவார்?
ம். சார், அதே மாதிரி ஹீரோஸ்க்கு தான் வந்து அதிகமான சேலரி கொடுக்கப்படுது. ஹீரோயின்ஸை காட்டிலும் அவங்களுக்கு தான் நிறைய கொடுக்கப்படுது. படத்தை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஹீரோவோட கால் ஷீட் அவர் என்ன சம்பளம் கேட்குறாரோ அதை கொடுத்துட்டு தான் நீங்கள் படமே எடுக்க வரீங்க. ஸோ அப்போ ஹீரோஸ் வந்து இவ்வளோ அவங்களுக்கு எல்லாமே செய்யப்படுது. அப்படி இருந்தும் அப்படி இருக்க பட்சத்தில் ஹீரோயின்ஸையோ இல்லை மற்ற கேரக்டர் ஆர்டிஸ்டையோ ஃபஸ்ட்டு அவங்க தான் வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இல்லை, அவங்க நியாயமான கேள்வி தான். நீங்கள் ஒரு படத்துக்கு நடிக்க போகிறீங்கன்னா, விஜயகாந்த் படத்துக்கு நடிக்க போகிறோன்னா விஜயகாந்த் கூட நடித்த நடிகர்கள் பலரும் சொல்லக்கூடிய விஷயந்தான்.
ம். ம்.
அவர் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவருக்கு யாருமே இது பவுன்சர்ஸோ பாதுகாப்புக்கோ தேவையில்லை. விஜயகாந்த் படத்துக்கு நாங்கள் ஷூட்டிங் பண்ணோம்னா அவரே போதும், ஒருத்தர் போதும்.
ம்.
ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவ்வளோ பாதுகாப்பாக இருப்பார். நாங்கள் முடித்து பேக் பண்ணி போகிற வரைக்கும் எங்களை பாதுகாப்பாக இருப்பார். எங்களுக்கு சாப்பாடு, தங்க இடம் எல்லாத்தையுமே அவருடைய படங்களில் அவர் கமிட் ஆகிட்டோம்னா அவ்வளோ பாதுகாப்பாக வந்து ஒரு இடத்துல அந்த இடத்துல நிற்பார்.
ம்.
அந்த மாதிரி எல்லா நடிகரும் செய்யுங்கன்னு தான் சொல்கிறாங்க. அது நியாயமான விஷயம்தான். ஒரு படத்துக்கு நீங்கள் வர்றீங்கன்னா அவங்கள முழு பொறுப்பு எடுத்துக்கிற வேண்டியது நடிகர்களுக்கு இருக்குது. சக நடிகர்கள் இன்னொரு நடிகையாக தானே அவங்க வர்றாங்க.
ம்.
அப்படிங்கும்போது அவங்க இப்போ டேரக்டர் வர்றாங்க, டேரக்டர் டிபார்ட்மெண்ட்டை அவர் பார்த்துக்குவார், ப்ரொடியூசர் அவர் டிபார்ட்மெண்ட்டை பார்த்துக்குவார். நடிகர் வர்றாங்கன்னா ஒரு சீனியர் நடிகர், ஒரு உச்சபட்ச நட்சத்திர நடிகர், இவங்க எல்லாத்துக்கும் கேரன் வேணும், இவங்க எல்லாத்துக்கும் ஏசி ரூம் வேணும், இவங்க எல்லாத்துக்கும் ஃபஸ்ட் கிளாஸில் டிக்கெட் போட்டுங்கன்னு ஒரு நடிகர் சொன்னார்னா அங்கே மறுக்க முடியாது. ஒரு உச்ச நட்சத்திர நடிகர், ஏன்னா அவர் தான் மெயின் டாமினேஷன்.
ம். ம். ம்.
இப்போ நடிக்கிற எல்லாருக்குமே இந்த சாப்பாடு. விஜயகாந்த் என்ன பண்ணார்னா எல்லாருக்கும் ஈக்குவல் சாப்பாடு போகிறத பழக்கி விட்டது அவர் தான். அது நிறைய பேருக்கு தெரியும்.
ம்.
அப்போ அவர் தான் முடிவு பண்ணார். அந்த மாதிரி எல்லாருக்கும் ஈக்குவலான ஒரு ரூம் கொடுக்கணும், செப்பரேட் ரூம் கொடுக்கணும், எல்லாருக்கும் ஃபஸ்ட் கிளாஸில் டிக்கெட் போடணும், இது எல்லாத்துக்கும் கேரவேன் கொடுக்கணும், எல்லாருக்கும் பாதுகாப்பு இருக்கணும்னு ஒரு நடிகர், உச்ச நட்சத்திர நடிகர் அந்த இடத்துல குரல் கொடுத்தாருன்னா, அந்த வாய்ஸை ரைஸ் பண்ணாருன்னா ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துருவாங்க.
ம்.
இவங்க அதான் கேட்குறாங்க, நீங்கள் கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குறீங்க, ஆனால் கூட நடிக்கிற நடிகைகளை வந்து நீங்கள் ஏன் பார்க்க மாட்டேங்கிறீங்க, அவங்களுக்கு எதுவும் ஒரு பிரச்சனை ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க, உங்களோட நடிக்கக்கூடிய கோஸ்டார் தானா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் நியாயமான கேள்வி தான். அதை ஏன் ஆரம்பத்துலேருந்து அதான் சினிமாங்கிறது இல்லை, எல்லாத்துலேயுமே இப்போ ஆணாதிக்க வர்க்கம் தானே அது.
ம். ம்.
அப்படிங்கும்போது அவங்களுடைய டாமினேஷன், அவங்களுடைய சொகுசை தான் பார்ப்பாங்க. இதை வந்து சரியாக கவனிக்கிறது இல்லை. அது விஜயகாந்த் மாதிரி ரொம்ப ரேரான நடிகர்கள் கூட நடிக்கக்கூடிய நடிகைகளை, சக நடிகைகளை ஒரு பாதுகாப்பாக பார்த்துக்குருவாங்க. அது இப்போ பேசணுங்கிறாங்க. அவங்க கொஞ்சம் கை ஓங்கி இருந்தால் இந்த மாதிரியான தவறுகள் நடக்காது அப்படிங்கிறாங்க.
ம்.
நிறையா விஷயங்கள் அவங்க சொல்கிறது நியாயமான கோரிக்கை தான். இன்றைக்கி வந்து மானிட்டர் பார்த்துட்டு போகிறாங்க. ஒரு ஷாட் முடிஞ்சோடனே டேரக்டர் பார்க்குறாரு, கேமராமேன் பார்க்க, ஒரு எல்லாருமே வந்து மானிட்டர் பார்க்குறாங்க. ஒரு ஷாட் முடிஞ்சு மானிட்டர் பார்க்குறதுக்கு 40 நிமிஷம் 45 நிமிஷம் ஆயிடுது.
ம்.
அதில் அப்போ ஒரு யூனிட் மொத்தமாக நிற்கிது, அந்த 45 நிமிஷத்தில் போயிடுது. நாசர் கூட என்கிட்ட பேசினார், சம்பளம் குறைக்கிற விஷயமா ஒரு மீட்டிங் போட்டிருக்கோம் அப்படிங்கிற.
ம்.
அதனால தான் சொல்கிறாங்க, சம்பளம் மட்டும் இல்லை, இந்த விஷயங்களையும் குறைக்கணும், இது குறைச்சாலே பெருமளவு எக்ஸ்பென்சஸை குறைச்சிடலாம் அப்படிங்கிறது.
ம். ஸோ அப்போ இது ஒரு இந்த பாலியல் குற்றச்சாட்டுகளுக்கு இது ஒரு சொல்யூஷனாக இருக்குமா சார்?
இந்த பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டில் சம்பளம் குறைக்கிறது என்ன?
அவங்க வந்து சொல்கிறது என்னன்னா, அப்போது ஃபெசிலிட்டிஸ் வந்து அதிகமாகும், மற்ற கேரக்டர் ஆர்டிஸ்ட்க்கோ இல்லை அங்கே ஒர்க் பண்ணுறக்கூடிய மற்ற லேடிஸ்க்கு வந்து ஃபெசிலிட்டிஸ் அதிகமாகிறப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் குறையும்.
இல்லை, தப்பு பண்ணுறவன் எப்படி எந்த வழியில் இருந்தாலும் தப்பு பண்ணுவான், இரும்பு கோட்டைகள் இருந்தாலும் தப்பு பண்ணுவான். அப்போ இதுக்கு என்ன ஒரே வழி அப்படின்னா, சொல்யூஷன்னா அரசாங்கம் வந்து இதை கண்காணிக்கணும்.
சொல்யூஷன்.
எப்படி பெண் காவல், மகளிர் காவல் நிலையம் இருக்குது, இப்போ ஹெல்ப்லைன் போட்டிருக்காங்க சில, அது ஏதாவது எமர்ஜென்சினா கால் பண்ணுங்கன்னு.
ம்.
அது மாதிரி சினிமாவில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஏதாவது பாதிப்புனா ஒரு ஹெல்ப்லைன்.
ம்.
நீங்கள் எந்த ஊரில் திண்டுக்கல்லில் ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கு, பொள்ளாச்சியில் ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கு, ஊட்டியில் ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கு, அங்கே உங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இது மாதிரி ஒரு ப்ராப்ளம்னா ஒரு ஹெல்ப்லைன் ஒரு நம்பர் கொடுத்தீங்கன்னா அந்த நம்பரை அடிச்சிங்கன்னா உடனே இமீடியட்டாக லோக்கல் ஸ்டேஷனுக்கு வந்து ஆன் ஸ்பாட்டுக்கு போலீஸ் வந்துடும். முதலில் அவங்கள காப்பாற்றிடலாம், பெருசாக அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படாம முதல்ல காப்பாற்று.
ம்.
அதுக்கு பிறகு கேஸ் போடலாம், அதுக்கு பிறகு என்ன நடக்குது அப்படிங்கிறது ரசிகர் நடிகர் சங்கத்தில் பேசலாம். அந்த இடத்துல அவங்கள வந்து இது பண்ணிடலாம்ல, காப்பாற்றிடலாம்ல ஃபஸ்ட்டு.
ம்.
அந்த மாதிரி ஒரு கமிட்டி மாதிரி போட்டு அந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு நம்பர் கொடுத்து அவங்கள கண்காணிச்சா அது ஒரு பெரிய விஷயம். ரெண்டாவது, ஷூட்டிங் ஸ்பாட்டில் சிசிடிவி கேமரா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கூட பொருத்தலாம்.
டெம்பரரியான இல்லை கொண்டு வரலாம், முடிஞ்சால் கொண்டு வரலாம்.
ஆனா எல்லா இடங்கள்லயும்
இல்லாட்டி போலீஸ் தரப்புலேருந்து இந்த மாதிரியான எப்பயும் பெர்மிஷன் வாங்கி தான் ஷூட் பண்ணுறாங்க. இப்போ இந்த இடத்துல நாங்கள் ஷூட் பண்ணுறோம் அப்படின்னா முதலில் வந்து போலீஸ் பெர்மிஷன் வாங்கிட்டு தான் அதை ஷூட் பண்ண போகிறாங்க. அப்படி ஷூட்டிங் நடக்கிற இடங்கள்ல லோக்கல் போலீஸுடைய பாதுகாப்புக்கு போடலாம். 2-3 போலீஸ் பாதுகாப்பு போடணும். ஆனால் எவ்வளோ நேரம் கொடுப்பீங்க? அது ஷூட்டிங் முடிஞ்சு ரூமுக்கு போயிட்டாங்கன்னா நைட்டில் அந்த ரூம் வந்து கதவு தட்டுறானுங்களாமே, அதானே சொல்கிறாங்க நடிகையெல்லாம். நைட்டு வந்து கதவு தட்டுறாங்கன்றாங்க. ஷர்மிலின்னு ஒரு நடிகை கூட எனக்கு சொல்லியிருந்தாங்க, ஷூட்டிங் முடிச்சுட்டு நான் பொள்ளாச்சியில் ஒரு மலையாள படத்துக்கு போகிறப்ப தான் ப்ரொடியூசர் எனக்கு உட்காந்துருந்தாரு, நான் போயிட்டு வரேன்னு சொல்கிறப்ப தான் அவன் வந்து ரொம்ப இதாகிட்டான், நான் தப்பிச்சு ஓடி வந்தேன், ஆட்டோவில் வந்தோம் அப்படிங்கிறாங்க.
ம். ம். ம்.
இப்போ எல்லா நேரமும் போலீஸும் கண்காணிக்க முடியாது. அப்போ அவங்களுக்கு ஒரு ஹெல்ப்லைன் நம்பர் போட்டிருந்தாங்க, ஃபோன் கையில் வச்சுருந்தாங்கன்னா டப்புன்னு அந்த இடத்துல அடிச்சிடலாம். இந்த மாதிரி எனக்கு ஒரு நடக்குது அப்படின்னா பக்கத்தில் உடனே இப்படி 100க்கு அடித்தா போலீஸ் ஃபோன் வருது.
ம். ம்.
அந்த மாதிரி நடக்கலாம். அந்த மாதிரியான ஒரு டீம் போடலாம். இல்லை அந்த மாதிரியான பிரச்சனைகளை கண்காணிக்கிறதுக்கு ஒரு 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 ஜட்ஜஸ்ஸு, ரிட்டையர்ட் ஜட்ஜஸ்ஸு, இந்த மாதிரி ஒரு போலீஸ் ஆஃபீஸர்ஸு, இந்த பெண்கள் அமைப்பில் இருக்க எல்லாம் சேர்ந்து ஒரு டீம் மாதிரி போடலாம்.
ம்.
இதுக்கு முன்னாடி இங்கே இருக்கக்கூடிய நடிகர்கள் வந்து அவங்க பேசணும். எல்லாவற்றுக்கும் மேலே வந்து தனி மனித ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு, அது வந்து ஒரு தொழில், நம்ம வேலைக்கு போயிருக்கிறோம், சம்பாதிக்கிறோம், இதை வச்சு தான் சாப்பிட்றோம், இதுதான் குடும்பம்ங்கிற அந்த விஷயம் அந்த நடிகர் நடிகைகளுக்கு வரணும்.
ம்.
இதை வந்து பொழுதுபோக்காவோ இதை வந்து கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்கிறோங்கிற மாதிரி தனி மனித கட்டுப்பாடும் ஒழுக்கமும் அதை தொழிலாக பார்க்கக்கூடிய ஆட்கள் நிறையா இருக்கிறாங்க. 40 வருஷம் 50 வருஷம் சினிமாவை ஒருத்தர் எஸ்பி முத்துராமன் ஒரு டைரக்டர் இருக்கார், கிட்டத்தட்ட ஒரு 70-80 பேரை படங்கள் பண்ணார். அவர் மேலாம் ஒரு சிறு துரும்பு கூட இன்றைக்கி வந்திருக்காது.
ம்.
அவ்வளோ படம் ரஜினிகாந்தை வச்சு கிட்டத்தட்ட 25 படம் மேலே டைரக்ட் பண்ணியிருக்காரு. அப்படியா சினிமாவை இன்றைக்கும் வந்து ஒரு மானசீகமாக அது ஒரு தொழிலாக வந்து ரொம்ப ஒரு பக்தியாக பார்த்துட்டு இருக்க ஆட்களும் இருக்கிறாங்க.
ம்.
சினிமாவை தவறாக பயன்படுத்தக்கூடிய ஆட்களும் இருக்கிறாங்க. இந்த மம்முட்டி கேரளா இண்டஸ்ட்ரியிலேயே மம்முட்டி மேலே எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாது.
ம்.
எல்லாரும் சொல்கிறாங்க மம்முட்டி இதை மட்டும்தான் ஃபஸ்ட் ரைஸ் பண்ணியிருக்காரு இந்த வாய்ஸ், இது வந்து லீகலாக அவங்க சம்மந்தப்பட்டவங்களுக்கு கடுமையான நடவடிக்கை வேணுங்கிறார். அப்போ அங்கேயும் நல்ல ஆட்களாக இருக்கிறாங்கல்ல. அப்போ ஒரு சிலர் தப்பு பண்ணுறதுக்காக ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியும் பண்ணக்கூடாது. இது ஆண் நடிகர்கள் வந்து பேசணுங்கிறதான் அவங்க இன்டர்வியூவில் சொல்லப்பட்ட விஷயம்.
ம்.
இனி பேசுகிறாங்களா அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பேச மாட்டாங்க.
ம்.
பேசுனாங்கன்னா அவங்களுடைய கதையெல்லாம் கிளம்பி வரும். என்ன நடக்குங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம்.
ஓகே சார், இன்றைய திரைத்துறையில நடக்கக்கூடிய செய்திகளை பத்தி எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.